உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், 4-5 மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் 8ஆம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 5, 12 கூடியவன். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விதி உண்டு. முதல்ல எந்த ஸ்தானமோ அந்த ஸ்தானத்தை எடுத்துக்கணும், அடுத்த ஸ்தானம் பின்னாடி வர ஸ்தானம் இந்த ஸ்தானத்தால பாதிக்கப்பட்டதுன்னு எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், 5 கூடிய செவ்வாய் 12ஆம் வீட்டுக்குடையவனாகவும் இருக்கிறார். பிள்ளைகளால் மன கஷ்டம். 5 கூடியவன் 12ஆம் வீட்டில் இருக்கும்போது பிள்ளைகளால் மன கஷ்டம். 5ங்கிறது மாமன், மாமனால் மன கஷ்டம். அதே மாதிரி 5ங்கிறது சொத்து, சொத்துக்களால் மன கஷ்டம். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அதனால் ஏற்படக்கூடிய பொருட்செலவு போன்றவை எல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே நடக்கும். இவர்கள் ரொம்ப மெனக்கெடுவாங்க. இந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை காப்பாற்ற, அல்லது பூர்வீக ஸ்தானத்திற்கு சென்று அந்த பூர்வீகத்தில் வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரிலான விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப மெனக்கெடுவாங்க. இவர்களுக்கு இந்த 9ஆம் இடத்திலே வரக்கூடிய செவ்வாய் பகவான் எப்படி பொருள் கொள்ளும்னா, 5 கூடிய யோகாதிபதி பாக்யாதிபதி வீட்டுக்கு வந்திருக்கார். 5 கூடிய யோகாதிபதி பாக்யாதிபதி வீட்டுக்கு வந்திருக்கார். இப்போ இந்த பாக்யாதிபதி வீட்டுக்கு செவ்வாய் பகவான் வரும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? யோகாதிபதி பாக்யாதிபதி வீட்டுக்கு வரார். அப்போ 9 என்பது என்ன சொல்றது? ஒரு பயணம், பிரயாணம் என்று கொள்ளலாம். இங்கிருந்து நீங்க காவிரி தாண்டுறீங்க, இங்கிருந்து நீங்க கோதாவரி தாண்டுறீங்க, கிருஷ்ணா துங்கபத்ரா தாண்டுறீங்க. அந்த மாதிரி ஒரு அண்டை மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நதியை தாண்டிய பயணம் 9ஆம் இடம். ஒரு கடலை தாண்டிய பயணம் என்பது 7ஆம் இடம். ஒரு நதியை தாண்டிய பயணம் என்பது 9ஆம் இடம். அப்ப 5 கோடி 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது குழந்தைங்களோட வெளியூர் போறது, 6 தாண்டிய பிரயாணத்துக்கு கூட்டு போகிறது. இங்கிருந்து பெங்களூர் போனோம் சார், மைசூர் போனோம் சார், மைசூர் பேலஸ் போய் பார்த்துட்டு வந்தோம், அது பண்ணோம் இது பண்ணோம். அண்டை மாநிலம் திருப்பதி போயிட்டு வந்தேன் சார், சுவாமி பார்த்துட்டு வந்தேன். ஏதோ ஒரு விஷயம். You are travelling towards the, நம்ம எதை நோக்கி போகிறோம்? நம்ம ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு. 5 கூடியவன் 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். 9ஆம் இடம் என்பது குதூகலம், மகிழ்ச்சி, பித்ருஸ்தானம். 5ங்கிறது சொத்து. அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் அப்பாவுடைய சொத்துக்களாக இருந்தால், அப்பாவுடைய சொத்துக்கள் ஏதேனும் பிரச்சனைகளில் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு வரும். ஒரு ப்ராப்பர்ட்டி முழுகிற மாதிரி இருந்தது அப்பாவோடது, அப்பா ஒரு ஜுவல்ஸ் வச்சுருந்தார், அதை மீட்டவே இல்லை, இப்போ ஏலம் போக போகுது, முழுக போகுது, கவலையப்படாதீங்க. 9 கூடையவர் இப்போது அதை நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுத்து அதை நீங்கள் சேஃப்டி பண்ணி காபந்து பண்ணிடுவீங்க. இந்த மாதம் அட்லீஸ்ட் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒன்று இழந்ததை மீட்டுருவீங்க, அல்லது மேற்கொண்டு இழக்காமல் இருக்க அதை நீங்கள் சேஃப்டி செக்யூரிட்டி பண்ணிடுவீங்க. ஒரு அமௌண்ட் கட்டி நீங்கள் அதை பிளாக் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் ஏற்படும். 5ன்னா குழந்தைகள் நலன். குழந்தைங்களை வந்து நீங்கள் இப்போ ஒரு இதுக்கு அனுப்புகிறீங்க, போட்டித் தேர்வுகளுக்கு அனுப்புகிறீங்க, ஸ்போர்ட்ஸில் அனுப்புகிறீங்க, அல்லது குழந்தைகளை வந்து நீங்கள் ஒரு சங்கீதம், வாத்தியம். 5 கூடியவன் செவ்வாய்னா செவ்வாய்க்கும் சங்கீதத்துக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ நீங்கள் பியூர் ஸ்போர்ட்ஸ் தான், ஸ்போர்ட்ஸில் வந்து உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவர்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவல் பிளேயராக இருந்தாங்கன்னா national level player, national level பிளேயராக இருந்தால் இன்டர்நேஷ்னல் லெவல் பிளேயர், அந்த ரவுண்டுக்கு அவங்க செலக்ட் ஆவாங்க. இதெல்லாம் ஏற்படும். 9ங்கிறது என்னென்னா பாக்கியஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம். இந்த வருடம் இதுக்கே வந்து உங்களை வேர்ல்டு வைடு செலக்ட் பண்ணிட்டாங்க, உலக டீமில் நீங்கள் விளையாட போகிறீங்க போன்ற அற்புதமான நியூஸ் எல்லாம் வரும். உங்கள் கிரேடு வந்து அதிகமாகும்.
ஸோ ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும். சொல்லுவாங்கல்ல, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கோற்றான் சொல். இந்த குழந்தை பிறக்க என்ன தவம் பண்ணாரோன்னு அவங்க அப்பா வந்து இது பண்ணுற அளவுக்கு நல்ல பேர் எடுக்கிறது. இதெல்லாம் இந்த ஐந்து கூடைய செவ்வாய் பகவான் தருகிறார். செவ்வாய் ஐந்தாம் இடத்து செவ்வாய் என்பது எப்பொழுதுமே பந்தயம், பந்தயம், ரேஸு, போட்டி, இதெல்லாம் இந்த ஐந்தாம் இடம். அப்போ பந்தயங்களில் வெற்றி பெறுதல் போன்றவை ஏற்படும். அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ 5 கோடி 9ஆம் வீட்டில் இருக்கும்போது கேசினோ, லாட்ரி போன்ற விஷயங்கள்லாம் இவர்களுக்கு நடக்கும். வெளிநாட்டில் வாழ்பவர்கள் பணத்தை வந்து ஒரு இடத்துல போட்டு அந்த கேசினோ மாதிரிலாம் விளையாடுவாங்க. அதிலெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. 5 கோடி 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது லாட்ரி யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்றவை கிடைக்கும். புதையல் மாதிரி அதிர்ஷ்டங்கள். நான் ஏதோ ஒன்று பண்ண போனேன் சார், அது ஏதோ ஒன்று கிளிக்காகி ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இதெல்லாம் முக்கியமாக ஐந்துனா சொத்து, செவ்வாங்கிற சொத்து எதுனா லேண்டு. அப்போ லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிர்ஷ்டத்தை அடையும். என்னைக்கோ நீங்கள் வாங்கி போட்ட இடம் அது எங்கேயோ கிடக்கு. நீங்கள் பண்ண உங்கள் நல்ல நேரம் அது பக்கத்தில் தான் வந்து பிரிட்ஜு வருது, அது பக்கம்தான் வந்து இது மாதிரி புதுசாக கட்ட போகிறாங்க, இது ஒரு பெரிய இது மால் மாதிரி கட்ட போகிறாங்க, அந்த இடத்தோட வேல்யூ அதிகமாகுது. ஒரு மடங்குக்கு 10 மடங்காக அந்த லேண்டை கேட்குறாங்க, கொடுத்துட்டா உங்களுக்கு லாபம்னு தயவுசெய்து அதெல்லாம் நடந்துரும். திடீர் பண வரவு. நான் வாங்கினப்ப அது 3 லட்சம் சார், இப்போ 30 லட்சத்துக்கு கேட்குறாங்க, கொடுத்த சார் மீதி காசு வச்சு பொண்ணு கல்யாணம் பண்ண போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். எப்படிடா இவ்வளோ பெரிய செலவு, எல்லா செலவையும் அதை அடிச்சுட்டு போயிடும். இந்த ஒரு மாசத்துல நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற லேண்டுடைய மதிப்பு ஏறினது ஒரே ஒரு டேக்கில் எல்லாமே சரியாயிடும். ஐந்தாம் இடம் என்பது ஆயுதங்கள், சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு, அது மாதிரி செவ்வாங்கிற சொல்லப்படுவது வந்து பழைய இந்த மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட கருவிகள், அதை மேனுஃபேக்சர் டூல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக பொற்காலமாக இந்த காலம் என்பது அமையும். ஆகையினாலே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான சிறப்பான ஒரு பலனாக இறை வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் மிக உன்னத நிலையை அடைவார்கள். இந்த ஒரு மாதம் செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது இறை வழிபாட்டில் மெடிடேஷன், அது மாதிரி ஹட யோகம் மாதிரிலாம் யோகங்கள் பயில்பவர்களுக்கெல்லாம் இறைவனை காணும் பாக்கியம் என்பது இந்த மாதம் கிடைக்கும். இந்த செவ்வாய் 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். மலேசியாவில் இருப்பவர்களை என்னை பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.